தலைவர் Rajinikanth அவர்களை தனுஷ் இயக்கப் போகிறார் அப்படிங்கிற செய்தி தான் இப்போது சோசியல் மீடியா முழுவதும் காட்டுத்தீ போல பரவிட்டுருக்கு. பல செய்தி வெப்சைட்டுகளில் இது பற்றிய செய்திகள்லாம் வெளியாயிட்டிருக்கு. சமீபத்தில் Thalaivar 173 படத்திலிருந்து அந்த படத்துடைய இயக்குனராக அறிவிக்கப்பட்ட சுந்தர் சி வந்து விலகி இருந்தார். ஸோ அதனால் இப்போ அந்த இடத்துல தனுஷ் தான் வரப்போகிறாரு அப்படின்னு நிறைய இடங்களில் செய்திகள் பரவிட்டுருக்கு. பட் இந்த தகவல் அஃபீஷியலாக வெளியாகலை. ஆனால் நிறைய இடங்களில் நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இது மாறி இருக்குது. ஏன்னா தனுஷ் அவர்கள்ட்ட ஆலோசனை நடத்தியிருக்காங்க அப்படின்னு தகவல் வெளியாகுது. தனுஷ் வந்து தலைவரோட தீவிரமான ரசிகர். அது மட்டுமல்லாமல் காலா படம் அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து தலைவருக்காக ஒரு கதை ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தார். பட் அந்த டைமில் வந்து தலைவர் இப்போ இது வேணாம், அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது அந்த கதையவே இன்னும் பயங்கரமாக மெருகேற்றி தனுஷ் வந்து இப்போது இந்த Thalaivar 173 படத்துக்காக கூறியிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகுது. அதை ஓகே பண்ணிட்டாங்கன்னா விரைவில் இந்த அறிவிப்பு அஃபிஷியலாகவே வெளியாகும் அப்படின்னும் செய்திகள்லாம் வெளியாகிட்டுருக்கு. தனுஷ் தலைவரை இயக்குனார்னா ஒரு ஃபேன் பாய் சம்பவமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வரையும் தலைவரோட ஏதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆகட்டும், படம் ரிலீஸ் ஆனால் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்றாரு. அதே மாதிரி தலைவரோட ஏதாவது ஒரு அப்டேட் வரும்போதும் அதுக்கும் உடனடியாக ஒரு ட்வீட் போட்டு ஃபயர் விடுறாரு. குடும்பத்தில் சில விஷயங்கள் நடந்திருக்கலாம், பட் தலைவர் மேலே காட்டுற அன்பை வந்து தனுஷ் எப்போவுமே முதல்ல இருந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் தலைவர் இதுக்கு என்ன சொல்ல போகிறாங்க, ஓகே சொல்லுவாங்களா, தனுஷ் தலைவரை இயக்குவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.